Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, குழந்தைகளை வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்களுக்கு வந்து பெரும்பாலும் கேட்பாரற்று இருக்கின்ற அம்மா அப்பாவால் கைவிடப்பட்ட அது போன்ற குழந்தைகளை சில அமைப்புகள் எடுத்து வளர்க்குற மாதிரி வளர்த்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு அந்த குழந்தைகளை வந்து பாலியல் இச்சைக்காக பயன்படுத்துகிறாங்கிற ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் எப்போதுமே இருக்கு. இப்போ சமீபத்தில் எப்ஸ்டீன் என்பவருடைய ஆவணத்தில், கோப்புகளில், அவருடைய மின்னஞ்சலில் தேடி பார்த்தீங்கன்னா அவர் யாரோடெல்லாம் தொடர்பு இருந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபருங்கிறாங்க, பல்வேறு நாட்டு அதிபர்கள், பிரதமர்கள், ராஜாக்கள், சக்கரவர்த்திகள், இளவரசர்கள், பெரிய பெரிய இயற்பியல் விஞ்ஞானிகள் அப்படின்னு எல்லா யாருடைய தொடர்போடையும் இருந்திருக்கிறாருங்கிறாங்க. சில பேர் குழந்தைகளோட இருந்த மாதிரியான படங்களையும் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, வேதனையா இருக்கு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா எதை வேணாலும் வாங்கி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் துன்புறுத்தலாமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி அறம் சார்ந்து வருது. முதல்ல இந்த எப்ஸ்டீன் போன்றவர்கள் யாரால் உருவாக்கப்படுறாங்க? அவர்கள் ஏன் குறிப்புகளை வச்சு அவரே போட்டு கொடுக்குறாரா எல்லாரையும்? இப்போ அவர் இறந்துட்டார், உயிரோட இல்லை. இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதையெல்லாம் தடுக்கவே முடியாதா? பணம் படைச்ச வச்சதுதான் சட்டமா? இதை எப்படி பார்க்கறது?
ஆக்சுவலாக இது ரொம்ப ஆழமானது. ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதை பற்றி எனக்கு பல விவரங்களை வந்து நான் சொன்னாங்க. சொல்லிட்டு இதை நீங்கள் வெளிப்படுத்தணும் ஐயா அப்படின்லாம் சொன்னாங்க. நான் மறுத்துட்டேன். நான் மறுக்கலை, நான் செய்யலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு குழந்தையை பெற்றவனுக்கு அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ரெண்டாவது, அரசியலுடைய மாற்றத்தை வந்துட்டு நம்ம ஒரு வாக்கின் மூலமா உருவாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலையும் பெரியவர்கள் மத்தியிலும் கூட அது ஒரு விதமான அச்சத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வந்துட்டு அது ஒரு பேசு பொருளா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னே ஒண்ணுதான், இந்த சைல்டு டிராஃபிக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு சிறுவர் சிறுமியரை கடத்தல், பாலியல் இச்சைகளுக்காக அவங்கள வந்துட்டு பயன்படுத்துதல், பயன்படுத்தி கொண்டு அவர்களை கொன்று விடுதல், அதில் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் இடம் ஒன்று இருக்குது. அதை நம்ம இப்போ சொல்ல வரேன், பேச முடியாத ஒரு நிலை அது. அப்படியாப்பட்ட ஒரு நிலை அது. அதாவது ஒரு நிலைக்கு மேலே போயிட்ட உடனே மனிதனுக்கு வந்துட்டு ஒரு வக்கிர புத்தி அப்படின்றது, வக்கிரம் அப்படின்னு ஒன்று வரும். அது எல்லா இடத்துலையுமே அது வேலை செய்யும். அது பார்த்தீங்க அப்படின்னம்னா, இயல்பா ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் இருக்கும், ஒரு நாட்டம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு பற்றுதல் இருக்கும், ஒரு போக்கு இருக்கும், ஒரு நா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ரீமா ரிவர்ஸ்ல இருக்கும். அது அது வேற மாதிரி எல்லாத்தையுமே அதை வந்துட்டு பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அவங்க நியாயம் கற்பிச்சுக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதைத்தான் வக்கிரம் அப்படின்றதுனுடைய உண்மையான அர்த்தம்னா பிற்போக்குத்தன்மை கொண்டது.
ரிவர்சிங் அப்படின்றது தான் வந்துட்டு அது வக்கிரம் அப்படின்றது. இந்த வக்கிரங்களுக்கு வந்துட்டு அந்த வக்கிரங்கள் வக்கிரமான ஆசைகளை எல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு வந்துட்டு பெருமா பெருமளவிற்கு பணம் சேர்ந்தவன், அதிகாரத்தை இருக்கிறவன்லாம் வந்துட்டு தேடி இருக்கிறான். தன்னுடைய இளமையை இது பண்ணிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் அது ஒன்று வேணும், அந்த மாதிரி பொண்ணுங்க அந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் இது பண்ணிட்டு அவர்களோடு உறவு வச்சுக்கிறது மூலமா இப்படியெல்லாம் வந்துட்டு ஏகப்பட்ட விடயம் இருக்கு. எந்த ஆடு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆசிரியராக இருந்த ஒரு கணக்கு வாத்தியாராக இருந்தவர் இப்படி இந்த மேலிட தொடர்புகளை வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அவங்களுடைய வக்கிரத்துக்கு வந்துட்டு தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பள்ளி குழந்தைகளை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பயப்படுத்தி அவங்கக்கிட்ட கொண்டு போறாரு. அதுங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு இது பண்றாங்க. இங்கே கூட பார்க்கலாம், ட்ரம்ப் ஒரு சின்ன பிள்ளைய கிஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த படம் கூட வந்துருக்கு. இப்படிலாம் இருக்கக்கூடியது அது நிறைய. ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, அதுல வந்துட்டு அவருக்கு நிறைய பணம் கிடைக்குது. எந்த அளவுக்கு பணம் கிடைக்குதுன்னா, ஒரு சாதாரணமா இருந்த ஒரு ஆள் வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஐலண்டு வாங்குறாரு.
ஆமா,
விர்ஜின் ஐலண்டுக்கு அப்புறம் ரெண்டு ஐலண்டு வாங்கி அதில் ஒவ்வொரு வீக்கெண்ட்லேயும் வந்துட்டு பார்ட்டி, அந்த பார்ட்டிக்கு வரக்கூடியவங்கள தனி விமானம் வச்சு அழைச்சிட்டு வரக்கூடிய அளவுக்கு செலிபிரிட்டிஸ் எல்லாம் அழைச்சிட்டு வர அளவுக்கு அதில் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி அரசர்கள், இளவரசர்கள் எல்லாருமே இருக்கிறதா சொல்றாங்க. அப்படியெல்லாம் வந்துட்டு விஐபி பார்ட்டின்ற மாதிரி அது மாதிரி ஏகப்பட்டதெல்லாம் அவர் நடத்தி இருக்கிறாரு. எல்லாத்தையுமே அவர் வந்துட்டு கேப்சர் பண்ணி எல்லா ஃபைலையும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது F B I, Federal Bureau of Investigation America capture பண்ணிடுறாங்க. கேப்சர் பண்ணிட்டு அதை என்ன பண்றாங்க, அது மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி வெளிப்படுத்தணும்.
அதை ஒரு ரெண்டு சிறுமிகள் தான் இவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்றாங்க இல்லையா?
ஆமா, கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதனுடைய அடிப்படையில தான்,
அந்நியா மரியான்னு நினைக்கிறேன். அந்நியா மரியான்னு ரெண்டு பெண்.
ஆமா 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 கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அடிப்படையில தான் வந்துட்டு எஃப்பிஐ வந்துட்டு பர்சியூ பண்ணி இதை இது பண்றாங்க. அதாவது ஒருத்தர் துணிஞ்சு செய்யணும் அப்படின்ற போது. ஆனா அவங்க செஞ்சாங்க. செஞ்சதுனால அவங்களால தடுக்க முடியலை. ஏன்னா அந்த அது வீச்சு, அது தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள், அவர்களுடைய அதிகாரம் நிலை எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிரள செய்யறதா இருந்தது. எல்லாம் டாப் ஆஃப் ஹெட்ஸு, தலைங்க எல்லாமே பெரிய தலைங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ஸ்டாப் அப்படி ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ம்
அந்த ஆளும் அப்படி இப்படின்னு இருக்கிறான். சரியான ஒரு இன்வெஸ்டிகேஷன்லாம் பெருசாக நடக்கலை, விசாரணை நடக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்கில் அவன் செத்து போயிடுறான். செத்து போயிடுறான். எப்படி செத்தான், இயற்கையா செயற்கையா அப்படின்றதெல்லாம் தெரியாது, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை பற்றி நான் வெளிக்கொணர்வே நான் இப்போ இது அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு தொடர் செய்தியாகவே வந்துட்டு அது போயிட்டு இருக்குது. ஒரு ஊடகங்கள் மற்றவர்கள் எல்லாருமே அதே மாதிரி மேற்கத்திய நாடுகள்லேயே அது போயிட்டே இருக்குது. இவர் ட்ரம்ப் என்ன பண்றாரு, நான் இதை பற்றி விசாரணை நடத்துவேன் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி சட்டமும் வாங்கிட்ட உடனே ஒரு கட்டத்தில் அது அவரே பாதிக்குதுன்ன உடனே அவரும் அமைக்கிட்டுறாரு.
ஆனால் அது வெளியில வர தொடங்குது. அப்படி வெளியில வர தொடங்கின ஒரு முக்கிய நாள் தான் வந்துட்டு டிசம்பர் நைன்டீன் அன்னைக்கு அது வெளில வந்துச்சு. அதுதான் நம்ம இன்னைக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்கெல்லாம் போகிறாங்க, இந்த வக்கிரமான தங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் தீர்த்துக்கிறாங்க. அது அந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஆச்சு, அது என்ன பண்ணாங்க, இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு கூட்டம் சேர்ந்தாங்களே, இவங்க வந்துட்டு உலக அரசியல்ல என்ன விதமான ரோலை இவங்க ப்ளே பண்ணாங்க, அது ரொம்ப முக்கியமானது இல்லை.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஒரு மெயில் அனுப்பியிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அதை வச்சு அதை அடிப்படையாக கொண்டு மோடியை வந்துட்டு இங்கேருந்து இஸ்ரேல் பயணம் போகிறாரு, அவர் அவங்களோட சந்திக்கிறாரு, பேசுகிறாரு, டான்ஸ் ஆடுறாரு அப்படின்லாம் செய்திகள். எதுக்காக இந்த பயணம்? அப்படி ட்ரம்ப் வந்துட்டு ட்ரம்ப்புக்காக மோடி மேற்கொண்ட அந்த பயணம் என்ன நோக்கத்தை கொண்டது? அதனால இந்தியாவுக்கு என்ன நலன், அமெரிக்காவுக்கு என்ன நலன், இஸ்ரேலுக்கு என்ன நலன்? மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அயலுறவு கொள்கை இருக்குது. பொதுவாக அங்கே அமைதி நிலவணும் அப்படின்றதும், அதே நேரத்தில் இரு நாட்டு கொள்கை, பாலஸ்தீனமும் இருக்கணும், இஸ்ரேலும் இருக்கணும். ஆனால் பாலஸ்தீனம் வந்துட்டு ஒரு முழுமையான சுதந்திரமான ஒரு நாடாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்தியாவுக்கு இருக்குது. ஒரு திரு என்ன அது ஆமாம் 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 சொல்லிக்கிறாங்க.
இன்னும் இன்னும் அந்த கொள்கையில உறுதியா இருக்காங்களா? ம்.
அப்படியேப்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு அங்கே போயிட்டு இஸ்ரேலுடைய பிரதமரை அவர் ஏன் தனியாக சந்திக்கிறாரு, ஏன் பேசுறாரு, ஏன் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறாரு? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அதுக்கெல்லாம்
பாலியல் சர்ச்சையை விட ரொம்ப ஆபத்தானது இந்த மாதிரியான உறவு முறைகள்னு நீங்க பாக்குறீங்க.
ஆமா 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 இப்போ ஒரு அரசியலுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறதுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு மக்களுக்கு ஏன் வாக்குரிமை கொடுத்தாங்க?
அரசியல்.
மகாத்மா காந்தி சொன்னார், நீங்க நிர்ணயிக்கணும் உங்களுடைய அரசை. இந்த வாக்குரிமையின் மூலம், இந்த விடுதலையின் மூலம் நீங்கள் பெற்ற அந்த வாக்குரிமையை வைத்துக்கொண்டு உங்களுடைய அரசை நீங்க தீர்மானிக்கிறீங்க அப்படின்னாரு மகாத்மா காந்தி. ஸோ இந்த ஜனநாயக உரிமையை அவங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோபா கிட்ட சொல்றாரு. அது பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அதில் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு இப்போ இந்த மாடர்ன் பாலிடிக்ஸ், இந்த சர்வதேச அரசியல் என்ன பண்ணுதுன்னம்னா, ஒரு ஒரு நாட்டினுடைய ஹெட்டையும் அது தன்னுடைய கைக்குள்ள கொண்டு வந்துடுது. அவங்களுடைய முற்கால வினைகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்கள ஒத்தி ஒரு இது பண்ணி அவங்கள அப்படியே தங்களுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்கள இயக்கிறது. நீங்கள் ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோடியை வந்துட்டு அமெரிக்கா ஏற்றுக்கல. ரெண்டு குஜராத் சம்பவத்துக்கு பிற்பாடு அதை ஏற்றுக்கல.
அந்த குஜராத் சம்பவத்தின் பிறகு. ஆமா
ஏற்றுக்காத அவர் நாங்கள் வர முட மாட்டோம், எங்களுடைய நாட்டுக்குள்ளெல்லாம் சேர்க்க மாட்டோம் ஆகி போயினாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தோம்னா எல்லாமே மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா தான் வந்துட்டு அவர் எல்லா இடத்துலையும் அரவணைக்குது, இவரும் அமெரிக்கா வந்து அரவணைக்கிறாரு.
ஆமா ஆமா.
அப்போ என்ன விதமான காம்ப்ரமைசிங் நடந்துச்சு? அதை நம்ம இந்திய ஊடகங்கள் விவாதிக்கவே இல்லை.
ஆனால் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் அமெரிக்காவுக்கு சாதகமாக எல்லாம் போடுது. இப்போ கூட பாருங்க, ட்ரேட் டீல் அப்படின்றான்.
ம் ம்
அங்கேருந்து வரக்கூடிய பொருள்களுக்கு நம்ம எல்லா டேரிஃபையும் ரிமூவ் பண்ணிட்டோம், ஜீரோ.
ம் ம்
ஆனால் நம்மளுடைய இதுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய டேரிஃப் வந்துட்டு அவன் பதினெட்டு பர்சன்ட் வச்சிருக்கிறான்.
அது ஐம்பதுலேருந்து குறைச்சிருக்காங்கன்னு பெருந்தன்மையால் பார்க்க.
இல்லை ஐம்பதுலேருந்து குறைச்சிட்டாங்க பதினெட்டு, ரைட்டு.
ஆ
பட் நம்ம அவங்களுக்கு ஜீரோ ஆக்கிட்டோமே, அவனுக்கு ஜீரோவாக கொடுக்க வேண்டியதானே, ஏன் அந்த மாதிரி பண்ணுறான்?
ஆ ம்
ரெண்டாவது, இந்த ட்ரேட் டீலில் ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னா, இது வரைக்கும் மோடி ரெசிஸ்ட் பண்ணது, இந்திய அரசு ரெசிஸ்ட் பண்ணது என்ன அப்படின்னா, வேளாண் விளைபொருட்களுக்கோ இல்லை பால் பொருட்களுக்கோ இந்தியாவில் அனுமதிக்க முடியாது. ஏன்னா இந்தியா அதில் வந்துட்டு தன்னிறைவு பெற்ற இடம்.
இந்த மரபணு மாற்ற அந்த மாதிரி விஷயங்களை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு.
அது மாதிரி மரபணு மாற்ற உணவுப் பொருட்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க, இதைத்தான் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்றாரு. ஆனா இந்த முடிவு எடுத்ததுக்கு எப்ஸ்டின் ஃபைலும் அதானியும் தான் காரணம் அப்படின்றத அவர் நாடாளுமன்ற அவைக்கு வெளியில சொன்னார்.
ஓகே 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 ஆ ஆ ஆ
ஏன்னா அதானி வந்துட்டு அங்க போயிட்டு நிதி திரட்டிய போது அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்துட்டு பொய்யே, சட்டத்துக்கு புறம்பானது.
ம்
எனவே இவர் பொய் சொல்லி நிதி திரட்டியதுனால இவர் மேல அமெரிக்க கோர்ட்ல வந்துட்டு வழக்கு தொடர்ந்து இவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. ஸோ இவர் அதானியை காப்பாற்ற வேண்டிய நிலை, எப்ஸ்டின் ஃபைல்லேருந்து தன்னை தப்பிச்சு கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம், இது ரெண்டும் சேர்ந்து தான் என்னுடைய விவாதத்துக்கு அவங்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாரு. அது வேலிட் பாயிண்ட். அது இன்னும் நிறைய விடயங்கள் வெளில வரணும். ஸோ இதை நீங்க பார்த்தீங்கன்னா ஜீவா, ஒரு தலைமையை வந்துட்டு கட்டுப்படுத்தி தங்களுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டதுக்கு பிற்பாடு இப்போ ஒரு பட்ஜெட் போடுறாங்க. இந்த நாட்டுடைய வளங்களை எப்படி வெட்டி கொண்டு போறது, சர்வதேசமா சந்தைக்கு கார்பரேட்டுகளுக்கு எப்படி மைன்ஸுக்கு வந்துட்டு அனுமதி கொடுக்கறது அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா எல்லா விதிமுறைகளிலும் தளர்வுகள், எல்லா விதமான தளர்வுகளையும் ரிலாக்ஸேஷன் பண்ணி அதை ஈஸியாக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதெல்லாம் கொண்டு போறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு யாராவது கேட்டாங்களா, இங்கேருந்து பெங்களூர்ல வந்துட்டு ஒன்னே கால் மணி நேரத்துக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு, இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு வந்துட்டு ரெண்டு மணி நேரத்தில் போய் சேரணும்னு யாரும் கேட்டாங்களா? இல்லை. அப்போ இங்கேருந்து ஒரு ட்ரெயின்ல நான் வந்துட்டு வந்தே பாரத்தில் நான் நாலஞ்சு மணி நேரத்தில் போய் சேர்றதுக்கு ரெண்டு பேருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறநூறுவா டிக்கெட்டு, ரெண்டாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இதே ரெண்டு பேர் ஒன்னே கால் மணி நேரம் பயணத்து நேரத்தில் போய் சேர முடியக்கூடிய ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினில் நான் போகிறேன் அப்படின்னோம்னா என்ன சார்ஜஸாக இருக்கும்? பத்தாயிரம் ரூபா ஆகும் ரெண்டு பேருக்கு. பத்தாயிரம் ரூபா கொடுத்து எத்தனை பேர் போக முடியும்? அப்ப இதுல எவ்வளவு செலவு பண்றான்னா பதினாறு லட்சம் கோடியை செலவு பண்றான். அப்ப ஒரு நாட்டினுடைய தேவை, மக்களினுடைய தேவை இல்லை, ஆனா ஒரு நாட்டுல வாழக்கூடிய ஒரு சிறு பகுதி மக்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பெரும்பகுதி மக்களுடைய வரிப்பணம் செலவிடப்படும். நாற்பத்தெட்டு லட்ச ரூபா மொத்த பட்ஜெட், டோட்டல் பட்ஜெட் அவுட்லே பதினாறு லட்சம் கோடி. இந்த மாதிரி ஒரு திட்டம், இது ஒரு நீண்ட கால திட்டம் தான், ஒரு அஞ்சாறு வருஷ காலத்துக்கு போக போகுது. ஆனா ஏழு ரயில் திட்டங்களுக்கு பதினாறு லட்சம் கோடின்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்சம் கோடி ஒரு ஒரு ரயில் திட்டத்துக்கும் ஆவரேஜா.
யோசிச்சு பாருங்க, இது தேவையா? கேள்வி கேட்கப்பட்டதா? இல்லை யாரால் கேட்கப்பட்டது? இது அப்படியே அந்த ரயில் திட்டத்தை நிறைவேற்றி ரயிலாம் இம்போர்ட் பண்ணிடுவாங்க. பண்ணி அதை வந்துட்டு பிரைவேட் கிட்ட கொடுத்துட வேண்டியது. ஆனால் செலவு பண்றது மக்கள் வரி பணம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் வாங்குறதில்ல. அதுக்கப்புறம் பிரைவேட் எப்படி நம்ம ரோடு எல்லாத்தையுமே வந்துட்டு மக்கள் வரி பணத்தில் போட்டு கடத்துல சாலை சுங்க வரியை நீ வசூல் பண்ணி எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது? ஏன் மோடிக்கு தெரியாதா? பிஜேபி தலைமைக்கு தெரியாதா? இது அவ்வளவும் எதுக்கு நம்ம பணத்தை வந்துட்டு செலவு பண்ணி இப்படி போட்டு இந்த பணத்தை ஏன் அப்படியே அவன் கொள்ளையடிக்கலான்னு அந்த கார்பரேட் உலகம் அது இவனுக்கு எல்லா விதமான இது செலவையும் பண்ணுது. புரியுதுங்களா? இவன் அந்த மாதிரி பண்ணக்கூடியவன் அவனெல்லாம் ஒரு நெட்வொர்க். இந்த நெட்வொர்க் தான் இந்த அரசியலை கட்டுப்படுத்துகிறது. இதான் அதில் இருக்கக்கூடிய மாபெரும் அபாயம்.
ம்.
அப்போ ஒரு ட்ரம்ப் நினைச்சா இந்தியாவுடைய பிரதமரை இயக்க முடியும். ஒரு ட்ரம்ப் நினைச்சா இந்தியாவுடைய நலனுக்கு எதிரான ஒரு ஒப்பந்தத்தை இந்தியா பிரதமரை வச்சு போட்டுக்க முடியும்.
ம், ம்.
புரியுதுங்களா? ஸோ இதுதான்
இதுக்கு அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் அந்த அவரும் தொழிலதிபரும் காரணம்.
அதுவும் அதுவும் ஒரு காரணம் அதுவும் ஒரு காரணம் அது மிரட்டல்.
மிரட்டலுக்காண்டியா?
அதாவது என்னன்னா, நான் உன்னை பிடிச்சி வச்சிட்டேன்ல. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தோம்னா சில நேரங்களில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா ஷார்ட்ஸ் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இருந்தோம்னா திடீர்னு கிளிக்னு சவுண்டு வரும்.
ம், ம்.
நம்மளுக்கு தெரியாது அது எங்கேருந்து கிளிக் ஆகுதுன்ட்டு. கேமரால நம்ம ஆன் பண்ணியிருக்க மாட்டோம், கிளிக் அப்படின்னு அந்த கிளிக் சவுண்ட் கேட்கும். ஸோ we are monitored. சர்வேலன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். எட்வின் ஸ்னோடன் சொன்ன மாதிரி ஸ்னோடன் சொன்ன மாதிரி நம்மளுடைய நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கருவியிலையும் நம்மளை கண்காணிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு இந்த கார்பரேட் உலகம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணுது, இன்னொரு இடத்துல நம்மளை எந்த இடத்துல நம்மளை வந்துட்டு பிடிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொரு இடத்துல ஒரு ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட சொன்ன மாதிரி, நல்லா படித்த ஆர்எஸ்எஸ்காரன் சொன்ன மாதிரி, ஒட்டு மொத்தமாக ஆதார் அப்படின்ற பேரில் பதினேழாயிரத்து பன்னெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி இந்தியனுடைய எல்லா டேட்டாவும் ஐரிஷ் உட்பட எல்லாத்தையும் எடுத்து தூக்கி அவன் அப்படியே கொடுத்துட்டான் காங்கிரஸ்காரன் எஃப்பிஐ கிட்டன்னா.
ம். ம், ம்.
இப்போ உங்களை பற்றி என்னை பற்றி எல்லா விவரங்களும் எஃப்பிஐ கிட்ட இருக்குதுன்னா
ம்.
நம்ம விவரம் எதுக்கு அவனுக்கு? ஸோ நம்மளை என்னைக்கு வேணாலும் அவன் ஐடென்டிஃபை தூக்கலாம்.
ம். அது நிறுவனங்களுக்கு கான்டாக்ட் நம்பரை கொடுப்பான், இந்த வேலை பார்க்குறாரு, பேங்க்ல வேலை பார்க்குறாரு.
அது வந்துட்டு மேம்போக்கா சொல்லக்கூடிய விடயம்.
சரி, அதை தாண்டி ஆபத்துகள் இருக்கு.
அதையும் தாண்டி ஆபத்தெல்லாம் இருக்கு.
ஆ, ஒரு தேச விரோத இது போடலாம்.
ஆமா ஐயா, நம்மளை வந்துட்டு வச்சுக்கிட்டு நம்மளுடைய இந்த ஐரிஷை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு ட்ரோன்ல அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை இறக்கி விட்டோம் அப்படின்னோம்னா அது தேடி தேடி வந்துட்டு கரெக்டாக நம்மளை பார்த்துட்டு ஐடென்டிஃபை மேட்ச் ஆச்சு அப்படின்னோம்னா டக்குன்னு ஒரு புல்லட்டை சுடும், போயிடும், ஃபினிஷ்டு.
ஆ. ஆ. ஓ!
இதெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம படிச்சது.
ம், ம், ம்.
Oh, how to eliminate the எனிமின்னா எனிமியை எப்படி தூக்குறது அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு அவங்க போயிட்டானுங்க.
ம்.
புரியுதுங்களா? ஏன் ட்ரோன் இந்த வரும்போது முதல்வர் வரும்போது பிரதமர் வரும்போது ட்ரோன்களை பறக்க விடக்கூடாது, காரணம் தான்.
ம்.
புரியுதுங்களா?
இவங்களுக்கு தெரியும் எப்படிலாம் ஆபத்து வரும்.
ஆஹ் அதனால அதெல்லாம் தூக்கிட்டு போ, வெளில போயிட்டு, அவ்வளவுதான்.
ம்.
இவ்வளவு ஆபத்தான ஒரு இது
இதுல இப்ப இப்ப அதிபர்கள், பிரதமர்களை இப்படி சிக்க வைப்பதற்கு வேறு சில ஒப்பந்தங்கள், காரணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் போன்ற அ, கருந்துகள் குறித்து ஒரு மிகப்பெரிய இயற்பியல் பேரண்டம் குறித்து ஒரு ஆய்வை நியூட்டனுக்கு பிறகு செய்தவர் அவர். ஒரு கடவுள் மறுப்பாளர், ஒரு நாத்திகர் என்று அறியப்பட்டவர், வெளிப்படையாக மதவாதிகளுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லி சயின்டிஃபிக்காக எல்லாவற்றையும் பேசக்கூடியவர். ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே அவர் வாழ மாட்டாருன்னு சொன்ன ஒரு குழந்தை தன்னம்பிக்கையின் அடிப்படையில் வளர்ந்து கழுத்து கீழே எதுவுமே செயல்படாமல் செயல்பட்டு ஒரு தன்னம்பிக்கையின் அடையாளமாக இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து மறைந்திருக்கிறார். அவர் எதுக்கு ட்ரம்ப், எப்ஸ்டீன் அந்த தீவுக்கெல்லாம் போயிருக்காருங்கிற மாதிரி புகைப்படங்களை போடுறாங்க. அவருடைய அறிவியல் உதவிகளுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சிருக்காங்கிற மாதிரி நிறைய இந்த வாஷிங்டன் டிசி போன்ற இதில் கட்டுரைகள்லாம் வருது. இவருடைய அறிவியல் இதுக்கெல்லாம் எப்ஸ்டீன் உதவி செஞ்சிருக்கிறாங்க, ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் இப்படி உண்மையா நம்புறதா இல்லையா?
இல்ல. ஒரு விஷயம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பழகுறான், அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுக்குமான பழக்கம் அது.
ம். ம்.
அவனோட வக்கிரத்தோட இவன் பழகினான்னு என்ன அத்தாட்சி இல்லையா?
ம்.
அதெல்லாம் கோர்ட்ல நிற்காது. உடல் சார்ந்துதான் உறவுகள்லாம்,
ம்.
எண்ணம் சார்ந்து சிந்தனை அதெல்லாம் இருக்கட்டும், உடல் சார்ந்துதான் உறவுகள். அந்த இடத்துல அவருக்கு என்ன இருக்குது? இயக்கம் கிடையாது. அப்போ என்னன்னா அவருடைய அந்த உறவை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க. காட்டு இவரே இவ்வளவுதான்.
ம்.
அறிவை அடிக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி இருள் உலகத்துக்கு வந்துட்டு ரொம்ப அவசியமானது.
ம்.
அது அது அறிவை அடிக்கும், அறிவை அடிக்கும், ஞானத்தை அடிக்கும். அதுக்கு வந்துட்டு அது தேவையற்றது. அது மனிதனை வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ள.
ம்.
இப்போ நம்மளுடைய தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சினிமாவை பற்றி போடுவாங்க, நடிகரை பற்றி போடுவாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சக்கப்போடு போட்ட படம்னுவாங்க, என்னென்னவோ சொல்லி போடுறாங்க.
ம்.
ஜேர்னலிசத்தில் இல்லாததெல்லாம் செய்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கமெண்ட்ரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை பற்றி பெருசாக பேசுவாங்க. ஏன் நம்ம எதிலெல்லாம் மயங்கி கிடக்குறோமோ அதில் அப்படியே வச்சுக்க வேண்டியது.
ம்.
நம்மள ஒரு ஸ்டாக்னன்ட் மைண்ட் செட்லேயே வச்சுக்க வேண்டியது, சிந்திக்க முடியாத ஒரு மைண்ட் செட்லேயே வச்சுக்க வேண்டியது.
ம்.
இதெல்லாம் ஒரு டிசைன், அப்படியே வச்சுக்கோ, முடிஞ்சு போச்சு.
ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், பழைய பாட்டில் மயங்கி கிடந்தோம், இளையராஜா பாட்டில் மயங்கினோம், அந்த காலகட்டத்தில் தான் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டான் அப்படின்னு.
ஓ! ஓ! அறுபதுலேருந்து எண்பதுகள் வரையுமா?
ஆமாம், அந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் பண்ணி விட்டானுங்க.
ஆ. குளோபலைசேஷன் அப்போ வரலையே.
இல்லை, குளோபலைசேஷன் வராது இருக்கலாம்.
ஆ.
நீங்கள் ஹைட்ரோ கார்பன் அபாயம் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கன்சீவ் பண்ணப்பட்டது.
ஆ. ம். ம்.
தஞ்சை காவிரி டெல்டாவை வந்துட்டு எண்ணெய் மண்டலமாக மாற்ற வேணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
ஓ!
ஒரு காமராஜர் கே பிளான்ல இப்போ டெல்லிக்கு போகிறப்பயா
நம்ம போற இல்ல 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 காமராஜருக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. அது வேற ஒரு இடத்துல இருந்து முடிவு எடுப்பாங்க.
அவர்? Okay okay okay.
மக்கள் தலைவர்கள் எல்லாம் அவங்க சேர்க்க மாட்டாங்க.
மக்களால் ஓ
மக்கள் அதுக்கப்புறம் எல்லாம் டெல்லியில இருந்துட்டு வரக்கூடிய இடம்.
ஆ ஆ ஆ
ஆமா, நான் அடிக்கடி சொல்லுவேன், என்கிட்ட அணு ஆயுதம் இருந்ததுன்னா டெல்லியில ஒரே படம் போட்டு அதை அழிச்சு போடுவேன், எல்லாம் செத்து போட்டோம் அப்படின்ட்டு அப்படின்னு மக்களும் தான்.
ஆ
ஏன்னா அந்த இடத்துல தான் அவ்வளவு பெரிய துர்சிந்தனைகள் நிறைந்த ஒரு இடம் அது. அந்த நாட்டுக்கு எதிரானது எல்லாமே அங்கதான் இருக்குது.
இல்லை, இப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் போன்றவங்கள சிக்க வைக்கிறது மூலமா நார்மலைஸ் பண்றோம்.
இல்ல சிக்கல்லாம் வைக்கிறது இல்லை, அவங்கள என்னத்தை சிக்க வைக்கிறது நீங்க?
ஆ ஆ
எல்லாம் அவர் இருக்காரப்பா.
அவர் இல்லை இல்லை ஒரு மாதிரி இப்போ ட்ரம்ப் பேரும் வருது, அவர் பேர் வருதுன்னா ஹாக்கிங்ஸ் பேரும் வருது, நார்மலைஸ் பண்ண பார்க்குறாங்களோன்னு கேட்டேன்.
அப்புறம் ஏங்க ட்ரம்ப் ஒரு லூசு, அது எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் வந்துட்டு புதுசாக ஒன்று விளக்க வேணாம். ஹாக்கின் ஒரு அறிவாளி, அதையும் யாரும் மறுக்க முடியாது. அவருடைய அறிவு கிறிவு அதெல்லாம் ஒத்துக்கிறது ஒத்துக்காதது வேற விடயம். ஆனா அவர் யாரு? நீ கேட்ட கேள்விக்கு எதிர்கேள்வி கேட்டு ஒரு ஒருத்தர் எடுத்து அப்படியே கொண்டு போனாரு. இப்படின்னா இப்படி இருந்திருக்கணும், இப்படின்னா இப்படி இருந்திருக்கணும், இப்படின்னா அதுக்கான ப்ரீடெக்ஸ், இப்படி ஏகப்பட்ட விடயங்களை அவர் எதுவும் சொன்னவர் சயின்டிஃபிக்கா ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அவரெல்லாம் நீங்க என்ன பண்ணிட முடியும்? இவன் என்ன நோக்கம் அப்படின்னா, இந்த பார்த்த ஒரு ஒரு பார்வையில வந்துட்டு ஒருத்தரை அவதூறா காட்ட முடியும் இல்லையா, ஒருத்தர் தப்பா காட்ட முடியும்ல, அந்த வேலைக்காக அதை வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. அது எப்படி வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், அதை பத்தி அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம். இல்லை, அது உண்மையா இல்லை உங்க ஃபோட்டோ மாதிரி கொண்டு வந்து ஏதாவது ஏஐ டெக்
ஐயா அதுல உண்மையே இருக்க முடியாதுங்கிற வைக்கிறதெல்லாம் உடம்பு சார்ந்தது, மனசு சார்ந்ததும் தான், இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ ஆ ஆ ஆ. ஆனால் ஒரு ரெண்டு பெண்கள் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு படத்துக்கு மாதிரி ஃபோட்டோலாம் போட்டு பரப்புறாங்க.
ஐயா அதுதான் எல்லாம் தமா சரி. அவரால் என்ன பண்ண முடியும்? கையால தள்ளி போட சொல்ல முடியும்?
ஆ.
இப்போ இருக்கிறாரு, தூக்க முடியாது எல்லாமே.
கையை கூட அவரால் தூக்க முடியாது.
அது இப்படி கிடக்கும். இங்கே இந்த ஃபுட்பாலர் இருக்காரு, அர்ஜென்டினாவோட ஃபுட்பாலரு, அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட வந்தாங்கனாலே ரெண்டு கையை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு வராங்க.
ம் ம். ஆ ஆ
ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு அப்படியே ஒன்று டெவலப் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு.
Okay okay okay.
புரியுதுங்களா? அப்படி அந்த மாதிரி அப்படிலாம் சிலர்லாம் உஷாராகவே இருக்கிறது உண்மை. ஒரு லெவலுக்கு மேலே அந்த இடத்துக்கு வந்துட்ட உடனே எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேற.
ம்
not only Modi, உலகம் ஃபுல்லாக அந்த மாதிரி கேரக்டர்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. புரியுதுங்களா? அனுபவிக்கிறது அனுபவிக்கிறது அனுபவிக்கிறது, எப்போ பார்த்தாலும் அனுபவிக்கிறது அப்படின்றது தான். அப்படியேப்பட்ட சிந்தனையில் இருக்கிறவங்க வந்துட்டு கடைசியில தங்களையும் இழந்து தங்களுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்ட எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அப்படியேப்பட்ட இடத்துல என்ன விதமான ரிஸ்க் அப்படின்றது தான் இந்த நாடாளுமன்றத்தில் விவாதிச்சிருக்கணும், விவாதிக்கணும்.
ம். கண்டிப்பா. அப்ப இந்த மாதிரியான ஃபைல்ஸு, மெயிலு இதெல்லாம் வெளி வந்ததை விட வெளிவராத ஆபத்துகள் தான் அதிகங்கிறீங்க. இதை மையப்படுத்தி.
ஆபத்திற்கு ஆமா ஆழமா நம்ம பார்க்கணும். சும்மா வெறும் அந்த ஒரு அது என்ன ஒரு செக்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல நீ என்னன்னா, எனக்கு சொன்னவர் வந்துட்டு ஒரு விடயத்தை சொன்னார், ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது.
ம்.
அவர் சொன்னக்கூடிய விடயங்கள்லாம் கேட்டுட்டு எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு தூக்கம் இல்லை.
வெளில கொண்டு வர நீங்க வெளில கொண்டு வர முடியல, வந்து வெளில சொல்லலாம், ஆனா அது ரொம்ப கஷ்டம். நம்ம நாட்டில் வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டு எத்தனையோ ஆயிரம் குழந்தைகள்லாம் காண போகுது, என்ன ஆகுதுன்னு தெரியுமா அப்படின்னு நான் கேட்டார். தெரியாது. என்ன ஆனாங்க தெரியுமா? தெரியாது.
இந்த மாதிரி பணக்காரர்களுக்காக
அப்படியே இருக்கலான்றாரு.
ம்.
அது அவர் சொன்ன விடயங்கள்லாம் பேசவே முடியாது ஜீவா.
ம்.
நான் தான் ஒருத்தர்கிட்ட இது வரைக்கும் பேசவே இல்லையே. கடந்த ரெண்டு மூணு மாசமா நான் யாருக்கிட்டையும் அதை பேசவே இல்லை. இப்போது உங்ககிட்ட நான் எதை பேசாததே கிடையாது, உங்கள்கிட்ட நான் பேசத்தான் போறதில்லை. அவங்க சொல்லக்கூடிய விடயன்றது அது அவ்வளவு கொடூரமானது. இது இவங்க வந்துட்டு ஆய்வுகள் வந்துட்டு ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று வந்துட்டு மனித மேம்பாட்டிற்கு, என்னோடது மானுடத்தை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ரெட்ராக்ரெசிவ், அப்படியே ஒன்று ரெக்ரெசிவ் இருக்கு. அதெல்லாம்
ம். பார்ப்போம். இது மாதிரியான விஷயங்கள் உலகத்துல வந்து பணம், பதவி, அதிகாரம்
கவனம் செலுத்தணும். இளைய சமூகம் வந்துட்டு கவனம் செலுத்தணும். நீ வந்துட்டு கிரிக்கெட்டை பார்க்குறதோ சினிமா பார்க்குறதோ இல்லை, ஆனால் ஃபார் என்டர்டெயின்மெண்ட். அது முடிஞ்சிட்டோடனே அது விலகிடணும்.
ம்.
அனுபவித்தல் அப்படின்ற இடமே கிடையாதுங்க உலகத்தில்.
ம்.
அனுபவித்தல் அப்படின்றதெல்லாம் ஒரு சிகரெட் பிடிக்கிறது அனுபவிக்கிறதா? உன் லங்ஸு டஃப் சஃபர் பண்ணுது, உன் வாழ்க்கை சஃபர் ஆக போகுது.
ம்.
நீ வித விதமாக சாப்பிட போனீங்கன்னா நீ எப்படி அது உடம்பு கெட்டு தான் போகும்.
உடம்புக்கு கெடுதி தான்.
வீட்டில் அம்மா அப்பா மனைவி அவங்க போட்ட சமையல் அப்படின்றது காப்பாற்ற போகுது. அப்புறம் என்ன இருக்கும் உனக்கு? ஒரு கல்யாணத்துக்கு போய்ட்டு சாப்பிட்டு வந்தாலே சாப்பிட்ட மாதிரி இல்லைன்றோம். ஏன் இல்லைன்றோம்? இந்த உடல் வந்துட்டு அது அது அதனுடைய தேவை ரொம்ப சாதாரணமானது. மானுடத்தின் தேவை அந்த மாதிரியானது. சுருக்கி வாழ் இன்பம் காண் அப்படின்னா
ம்.
நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப விஸ்தரிக்கிறோம், தேவையில்லாத விஸ்தரிக்கிறோம், அகலகால வைக்கிறோம். அதனால வரக்கூடிய வினை. ஆனால் நம்மளோட லீடர்ஷிப் நிலையில் அது வேற மாதிரி போயிடுது.
ம்.
ம் நான் ரொம்ப அதிகாரம் மிக்கவன், புடுங்கி அப்படின்ற இடத்துல எல்லாமே வருது.
ம்.
இதை வந்துட்டு மக்கள், இளைஞர்கள் கவனிக்கணும்.
ம். பணம், அதிகாரம், பதவி எல்லாம் மூணும் ஒரு இடத்துல குவியும் போது உலகத்தையே நம்ம காலடியில் வைக்கணுங்கிற அந்த கர்வம், ஆணவம், அந்த புத்திங்கிறது வருது.
ஒரு தொலைக்காட்சிக்காரனுக்கு வருது இல்லை தமிழ்நாட்டுடைய அரசியல் த தளபதியை தீர்மானிக்கணும்ட்டு,
இதில் எளிய ஆ. ம்.
ஒரு நடிகனுக்கு வருது இல்லை நம்ம தீர்மானிச்சிருவோன்ட்டு.
அப்புறம் ஏன் ட்ரம்ப்புக்கும் எப்ஸ்டீனுக்கும் வராதுங்கிறீங்களா?
அப்போ அவன் அப்போ ஒரு ஒரு முட்டாளு பெரியல முட்டா பையல எல்லாம் தாண்டவ கோணே காசு முதலாளி ஆக்குதாடா தாண்டவ கோணேனா. அது எவ்வளவு பெரிய அர்த்தபூர்வ பாட்டுன்றது அப்பெல்லாம் அவெல்லாம் சிலாகித்து பேசுவாரு, நல்லா சொன்னா பாரு அப்படின்ட்டு. ஆஹ் முட்டா பையில நம்ம எந்த நாளைக்கு எடுத்து கொடுத்துட்டு போய் வச்சிருக்கிறோம்.
அவன் கண்டுபிடிச்சு வச்சது என்ன? அது இவிஎம் எடுத்தாந்து வச்சான் நடுவில், உடைக்க முடியல இன்னைக்கு.
ம். பார்ப்போம். இது மாதிரியான உரையாடல்கள் தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு மக்களை அரசியல் படுத்தும் மட்டுமே இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பது, குரல் கொடுப்பது, எழுதுவது, பேசுவது மூலம் மட்டும்தான் இது மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர முடியும். துப்பாக்கிகளும் ஏவுகணைகளும் நடத்தாததை கூட பேனாக்கள் தான் நிகழ்த்தி இருக்கிறது. பார்ப்போம். அந்த வகையில் இது ஒரு முக்கியமான உரையாடல். நீங்கள் கேட்ட பல்வேறு விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. கேட்டால் தூங்க முடியாதுங்கிற மாதிரியான கொடூரங்கள், அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறணும்.
நான் ஈழப்படுகொலையே பார்த்தவன், எல்லாவோடையும் ஒவ்வொரு தடவையும் ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடுவேன்.
ம்.
நான் அந்த ரத்த கலரியெல்லாம் பார்க்கறது எனக்கு சகிக்காது. அப்புறம் எனக்கு பழகியே போச்சு ஈழத்துல பார்த்து பார்த்து.
ம்.
அப்புறம் அதெல்லாம் வெளியிடுவேன், வெளியிட்டேன், ரெஜிஸ்டர் பண்ணேன் வெப் வெப்பில் வெப்புலகம் டாட் காம்ல. ஆனால் இப்போ அதெல்லாம் என்னாலேயே முடியலையே. அப்புறம் நான் எப்படி இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ண முடியும்?
பார்ப்போம். இது என்ன மாதிரியான போக போகுது, இது எப்படியெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.